கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான கலிமாவை தான் பார்க்க போகிறோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை விட சிறந்த கலிமா வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். நமக்கு எல்லா வித நல்ல அதிர்ஷ்டத்தையும் இந்த ஒரு கலிமாவை நமக்கு பெற்றுத்தரும். இதை ஓதக்கூடியவர்கள் ரொம்பவே பாக்கியம் செய்தவர்களாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் ஆலிம்கள் சொல்கிறாங்க. அந்த கலிமாவை இப்போது நம்ம பார்த்திங்கன்னா ஒரு மாதமே நமக்கு முடிஞ்சிருச்சு, சவ்வால் மாதமே முடிஞ்சிருச்சு. அடுத்த ஒரு மாதம் நமக்கு ஆரம்பிக்குது, துல்ஹாதா மாதம். இந்த மாதத்தில் இதை ஓதி நம்ம வந்து தொடங்கி வைப்போம். ரொம்ப சிறப்புக்குரிய கலிமா. இந்த கலிமாவை நம்ம தினமும் ஓதுவது ரொம்ப ரொம்ப சிறந்தது தான். அதுலேயும் சிறப்புக்குரிய நாட்கள்லாம் வரும்போது இன்னும் அதிகமாக ஓதுவது அதிக நன்மையும் பலன்களையும் நமக்கு பெற்றுத்தரும். அந்த கலிமாவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த கலிமாவை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஆர்வம் ஊட்டுறாங்க. எப்படி ஆர்வம் ஊட்டுறாங்கன்னு பாருங்க. நான் உங்களுக்கு ஒரு கலிமாவை சொல்லித்தரேன், அந்த கலிமாவை நீங்கள் ஓதுங்க. அந்த கலிமாவை நீங்கள் ஓதுவது எவ்வளோ சிறப்புனா, இந்த உலகத்துக்கு வந்த எல்லா நபிமார்களும் அந்த கலிமாவை ஓதியிருக்காங்க. இன்னும் வந்து அல்லாஹிற்கு ரொம்ப பிடித்தத அந்த கலிமா தான். இன்னும் அந்த கலிமால அல்லாஹுடைய சிஃபத்துகள் உள்ளடக்கியிருக்கு அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கலிமாவை ஓதினால் உங்களுக்கு அல்லாஹ் ஒரு 5 பலன்களை கொடுப்பான். அதில் முதல் பலன் என்னன்னா, இந்த உலகத்திலேயே வைத்து இன்றைய நாள் முழுவதும் காலை முதல் இரவு வரை வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் இபாதத் செஞ்சுட்டு இருப்பாங்கல்ல, அந்த இபாதத்துகளை விட அதிக இபாதத் செய்தவர்களாக நீங்கள் தான் கணக்கிடப்படுவீங்க அப்படின்னு அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இதை விட அதிர்ஷ்டம் நமக்கு என்ன வேணும்? யோசிச்சு பாருங்க, நீங்களே யோசிங்க. உங்களுக்கு இன்னைக்கு எல்லாரும் சம்பாதிச்சதை விட அதிக வருமானம் கொடுத்தா நீங்கள் எப்படி யோசிப்பீங்க? நம்ம ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணுறேன், எல்லாரை விட அதிக சம்பளம் எனக்கு தான் கிடச்சிருக்குன்னு நம்ம சந்தோஷப்படுவோமா? அதே மாதிரி எல்லாரையும் விட அதிகமாக அழகில் இருந்தோம்னா நம்ம என்ன நினைப்போம்? எல்லாரை விட நான் தான் அழகாக இருக்கேன்னு நம்ம சந்தோஷப்படுவோமா? அந்த மாதிரி தான் எல்லாரை விட ஒரு முஃமின் அதிக நன்மை செய்யணும்னு ஆசைப்படணும். அந்த நன்மையை இந்த கலிமாவை ஓதுவதனால கிடைக்குதுன்னு நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த கலிமாவை மட்டும் நீங்கள் ஓதிட்டா எல்லாரை விடனா உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லீமான ஆண் பெண் அனைவரை விட அதிக நன்மை செய்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் எந்த அளவுக்குன்னா, இன்னைக்கு யாரெல்லாம் ஹஜ்ஜு செஞ்சுருக்காங்களோ, நிறைய தொழுதுருக்காங்களோ, நைட்டு ஃபுல்லாக தொழுதுருக்காங்களோ, குரான் ஓதியிருக்காங்களோ, நோன்பு வச்சிருக்காங்களோ, சதக்கா செஞ்சுருக்காங்களோ, அத்தனை பேர் செய்த நன்மையை கூட இந்த கலிமாவை ஓதுபவர் மிஞ்சிடுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, இதை விட சிறந்ததை வந்து நம்ம அமல்களை தேட முடியுமா? நமக்கு வந்து நன்மையின் மீதும் ஆசை இருக்கணும். எப்படி காசுல மட்டும் அடுத்தவங்களோட போட்டி போட்டு சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறோமோ அந்த மாதிரி எல்லாரை விட நம்ம நன்மையிலையும் சிறந்தவர்களாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஆசைப்படணும். அதற்கு இந்த ஒரு கலிமா சிறந்ததுங்கிறாங்க நபி அவர்கள். இன்னும் இந்த கலிமாவுக்கு பல சிறப்புகள் சொல்றாங்க. அதுல ஒண்ணு, இதை ஓதுபவன் பக்கத்தால சைத்தான் ஒருபோதும் வரமாட்டான், அவன் விரண்டு ஓடுவான்னு சொல்லிட்டு நபி அவர்கள் சொல்றாங்க. இதை நீங்கள் ஓதுவதனால உங்களுக்கு 100 நன்மை எழுதப்படுது, 100 பாவங்கள் மன்னிக்கப்படுது. இன்னும் இதை ஓதுனா நீங்க அடிமைகளை உரிமை விட்ட நன்மை கிடைக்குதுன்னு நபி அவர்கள் சொல்றாங்க. அடிமைகள்னா என்ன அர்த்தம்னா, அப்பெல்லாம் வந்து அடிமைகள்லாம் இருந்தாங்க.
ஒரு நாட்டில் போர் செஞ்சாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தோல்வி பெற்ற மக்களை கூட்டிகிட்டு வந்து அடிமையாக வச்சுப்பாங்க. அப்படிப்பட்ட அடிமைகளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா நபி அவர்கள் காசு கொடுத்து அவங்கள சுதந்திரமாக விட்டுருவாங்களாமா. அந்த மாதிரி நம்ம அடிமைகளை உரிமையை விட்ட நன்மை நமக்கு இந்த கலிமாவை ஓதுறதுனால கிடைக்குது. அடிமைன்னு சொன்னால் இன்னைக்கு நம்ம கடனை வாங்கிட்டோம்னாவே மற்றவங்களுக்கு நம்ம அடிமையாக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒருத்தவங்களுடைய தேவையை நம்ம பூர்த்தி செய்து வச்சு அவங்கள சுதந்திரமாக வாழ வச்சோம்னா மறுமையில அல்லாஹ் நம்மளே சொர்க்கத்தில் இருக்க வைப்பான். அந்த நன்மை நம்ம நேரடியாக செய்ய முடியாட்டினா கூட அல்லாஹ் இந்த கலிமாவின் மூலமாகவே நமக்கு கொடுக்குறான். இன்னும் பல சிறப்புகள் இந்த கலிமாவுக்கு இருக்கு. இதை ஓதி நீங்க பலன் பெறுங்க. இதை ஓதுபவர்கள் அனைவருமே நாள் முழுவதும் ஆசைப்படுவது அனைத்தையுமே அல்லாஹ் நடத்தி கொடுப்பானும் நபி அவர்கள் வந்து ஒரு அறிவிப்புல சொல்லியிருக்காங்க. அந்த கலிமா தான் லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் கலிமா. இந்த கலிமாவை தான் நீங்கள் ஓதணும். எவ்வளோ தடவை ஓதணும்னு பார்த்தீங்கன்னா 100 தடவை ஓதணும். எப்போ ஓதணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நாள் முடிவதற்குள்ளே ஓதிக்கணும். அதாவது டெய்லியுமே காலையில் ஆரம்பிச்சுக்கோங்க, நைட்டுக்குள்ளே முடிச்சுக்கோங்க. நம்ம சொல்லக்கூடிய பலன்களும் சிறப்புகளும் பார்த்தீங்கன்னா எல்லா நாளுமே வருஷத்தில் இருக்கக்கூடிய 365 நாளைக்குமே வரக்கூடியதான். அதனால நபி அவர்கள் டெய்லியும் இந்த கலிமாவை 100 தடவை ஓதிருக்காங்க. நீங்களும் இன்னைக்கு ஆரம்பிச்சுக்கோங்க. வாழ்நாள் முழுவதுமே நம்ம இந்த ஒரு கலிமாவை தொடர்ந்து ஓதுவது நமக்கு வாழ்க்கையில பல சிறப்புகளை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ரொம்ப முக்கியமாக நீங்கள் இதை ஓதக்கூடிய அன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களாகவே நடக்கும், உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லிட்டு நபி அவர்களே சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம துவா கேட்குறதே என்ன கேட்குறோம்? எனக்கு பிடிச்சது நடக்கணும், நான் வேண்டியது கிடைக்கணும் அப்படின்னு தான் நம்ம துவா செய்கிறோம். நமக்கு எந்த கெட்டதும் நடக்கக்கூடாது, யாரும் கெடுதல் செய்யக்கூடாதுன்னு கேட்குறோமா? அது அத்தனையுமே இதன் மூலமாக நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அதனால இதை ஓதி வாங்க. பிரித்து பிரித்து கூட ஓதிக்கலாம். ஒரே நேரத்தில் தான் ஓதணுன்ற இல்லை, தொழுகை இல்லாதவங்களும் ஓதிக்கொள்ளலாம். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
பாகிஸ்தான் ராணுவமாக இருந்தாலும் சரி, விடமாட்டோம். புரட்சி தலைவரோட சமீப காலமாக பலுசிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி, குறிப்பாக PLA, தனிநாடுக்கான கோரிக்கையும் அதற்கு எதிரான நடவடிக்கைகளும்.